ஐயோ, சமைக்கணுமே, வீட்டில் எல்லா வேலையும் அப்படி அப்படியே இருக்குதே, என்ன செய்யலாம்? ம், உடம்பு சரியில்லைன்னு படுத்துருவோம்.
தீபா, தீபா, எங்க இருக்கிற? ஆபீஸ்ல இருந்து வந்தா காஃபி கூட வச்சு கொடுக்க முடியாதா?
ஆஹா, மொட்டை வந்துருச்சே. போ கொட்றா மேலத்தை. அடிடி தீபா, உன் நடிப்பை கண்டினியூ பண்றிடே. பாத்துக்கலாம் பாத்துக்கலாம்.
தீபா, என்னாச்சு? ஏன் படுத்துட்டு இருக்கிற?
அது ஒண்ணும் இல்லைங்க, சமைக்கலான்னு போனா தலைவலி வருது, துணி துவைக்கலான்னு போனா முதுகு வலி வருது, வீடு துடைக்கலான்னு போனா தலையே சுத்துது. இப்படி ஒவ்வொரு வேலையும் செய்யும் போது ஒவ்வொரு பிரச்சனையா வருதுங்க. அதனால என்னால எந்த வேலையும் செய்ய முடிய மாட்டேங்குதுங்க. இப்படி படுத்துட்டே இருந்தா ஒன்றும் ஆகறதில்ல, நல்லா ரிலாக்ஸா இருக்குது.
சரி தீபா, நான் காஃபி குடிச்சிட்டு சரி வெளியில உன்னை கூட்டிட்டு போலான்னு நினைச்சேன். சரி உனக்கு தான் உடம்பு சரியில்லைல்ல, நீ படுத்துக்கோ, நான் மட்டும் போயிட்டு வரேன். என்ன, எங்க அம்மாவை கூட்டிட்டு போயிட்டு வரேன்.
என்ன, உங்க அம்மாவை கூட்டிட்டு போறீங்களா? என்னங்க, நானும் வரேங்க.
எங்கே இப்போதான் உடம்பு சரியில்லை, எனக்கு அது வலிக்குது இது வலிக்குதுன்னு சொன்னா இப்ப சரியா போச்சா தீபா?
அதுவாங்க, வர மாதிரி இருந்துச்சு, அதனால தாங்க சொன்னேன்.
அப்படியா? நானும் கடைக்கு போற மாதிரி இருந்துச்சு, அதனால தான் நான் சொன்னேன். போய் காஃபி போட்டு எடுத்துட்டு வா போய்.